வந்திருந்த விருதுகள் உமக்கு நிகரல்ல அண்ணா விருது பெற்ற ஆசானே. தலைமை ஆசிரியரிடம் மிகவும் எனக்கு பிடித்த ஒன்று, நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் ஒன்று, நாம சரியா இருந்தா எதையும் துணிச்சலா எதையும் தைரியமா செய்யலான்றதுக்கு முழு உதாரணம் தலைமை ஆசிரியர். எத்தனையோ தடவை கம்பீரமா நின்று ஒரு முடிவெடுக்கிறதையும் துணிச்சலா பேசுறதையும், அதற்கு அந்த துணிச்சல் வந்ததற்கு காரணம் அவர் சரியானவர். அவர்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்க முடியாததுக்கு காரணம். அதை எல்லார்கிட்டையுமே வரணுன்றது என்னோட விருப்பம். அடுத்ததாக ஆசிரிய பெருந்தகைகளே, எங்கள் கிறுக்கல்களை ஆச்சரிய குறிகளாக்கிய அறிவு கோயில்களே, எங்கள் பெயர் பலகைக்கு கௌரவம் சேர்க்கும் கரும்பலகை கடவுள்களாகிய திருமதி ஞானப்பு ஆசிரியர், திருமதி மஞ்சுளா ஆசிரியர், திருமதி ரஜுலா ஆசிரியர், திருமதி நாகலட்சுமி ஆசிரியர், திருமதி தமிழரசி ஆசிரியர், திருமதி திரிபுர சுந்தரி ஆசிரியர், திருமதி பவுன்தாய் ஆசிரியர், திருமதி சாந்தி அபிராமி ஆசிரியர், திருமதி.